Hello friends, welcome back to my channel. இது V S K Guppy Farm. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு நம்மக்கிட்ட இருக்க ஃபிஷ்ஷோட சேல்ஸை பற்றி, சேல்ஸுக்கு இருக்கிற ஃபிஷ்ஷை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ரெண்டாவது ஃபார்ம். என்னென்னா மேல் ஃபீமேல் பிரித்து போடுற அந்த ஃபார்ம். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பாக்ஸ் செட் பண்ணி ஃபுல்லாக வந்து மேல் ஃபீமேல் பிரித்து போட்டிருக்கோம். ஸோ இதில் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்கிறத வந்து நம்ம பார்க்க போகிறோம். இந்த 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 ஃபார்மில் இருக்கிற எல்லாமே ஒரு மூணு மாதம் மூணு மாதம் அந்த ஸ்டேஜில் உள்ளது தான். ஃபுல் வள ஃபுல்லாக வளர்ந்துருக்காது, சின்ன ஸ்டேஜ் தான். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது வந்து jet black jet black three month stage தான். ஸோ இதோட ஃபீமேல் இருக்குது, மேலுக்கு ஏற்ற சைஸ்லேயே தான் இருக்குது. ட்ரியோவாக கொடுக்கலாம், ட்ரியோ அவைலபிள் தான். அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா அல்பினோ சில்லி ஆரஞ்சு. இது இந்த த்ரீ மந்த் ஸ்டேஜும் இருக்குது, ஒரு ஃபோர் மந்த் ஸ்டேஜும் இருக்குது. இதோட ஃபீமேல் பார்த்திங்கன்னா சேம் ஸ்டேஜ் தான், ஃபீ மேலுக்கு ஏற்ற அதே ஸ்டேஜில் தான் இருக்குது. இது வந்து ட்ரியோ பாசிபிள் கிடையாது, நம்ம பேருக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. ஸோ இதில் ட்ரியோ வந்து பாசிபிள் கிடையாது. அடுத்து பார்த்திங்கன்னா மாஸ்கோ வெரைட்டி. மாஸ்கோவில் ஆக்சுவலாக இது வந்து ரிப்பன் வெரைட்டி. ரிப்பன் இதில் ரிப்பன் இல்லை, ரிப்பனில் இறங்குனது தான். ஒரு மேல் மட்டும் ரிப்பன் இருக்குது, ஃபீமேல் ரிப்பன் கிடையாது. Moscow variety. இது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் அவைலபிள் இருக்குது, ட்ரியோ கிடையாது. மொத்தம் மூணு மேல் இருக்குது, ஆனால் ஃபீமேல் வந்து மொத்தமே ரெண்டு தான் இருக்குது. இது வந்து ப்ளூ கொய். ப்ளூ கொய்யில் வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. ஆனால் வந்து சாரி மேல் நிறைய இருக்குது, ஆனால் ஃபீமேல் வந்து கம்மியாக தான் இருக்குது. மேல் பார்த்திங்கன்னா ஒரு பத்து மேலுக்கு மேலே இருக்குது மேலு. ஆனால் ஃபீமேல் பார்த்திங்கன்னா ஒரு மூ மூணு ஃபீமேல் தான் கொஞ்சம் சைஸ் உள்ளது இருக்குது, ஒரு ஃபீமேல் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. ப்ளூ கொய்யை பொறுத்த வரைக்கும் லைட் ப்ளூ டார்க் ப்ளூ ரெண்டுமே இறங்கும். ஸோ இது வந்து நல்ல ரேஷியோ இருக்குது, எப்படின்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் மேலே ரேஷியோ இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர் மந்த் ஸ்டேஜில் வந்து டோப்பஸ் ரெட்டு வந்து ஸ்டாக் இருக்குது. டோப்பஸ் ரெட் வந்து ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட அவைலபிள் இருக்குது.
ஸோ ஃபீமேலும் சேம் சைஸில் தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளூ ஏர் பட்டர்ஃப்ளை. ப்ளூ ஏர் பட்டர்ஃப்ளையும் வந்து நிறையவே ஸ்டாக் இருக்குது. ப்ளூ ஏர் பட்டர்ஃப்ளை ஒரு டென் பேர் மேலே ஸ்டாக் இருக்குது. ஃபீமேலும் சேம் சைஸில் இருக்குது. அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா dark blue. Dark blue with cap. இதுவும் வந்து நிறையவே அவைலபிள் இருக்குது. இது ஒரு த்ரீ மந்த்ஸ் ஸ்டேஜ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அந்த கேப் வந்து இப்படியே வந்திருக்கு பாருங்கள். சிலதே தெரில, ஆனால் இதில் வந்து எல்லாத்துலேயுமே வந்துடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஸ்டேபிளான ஒரு லைனேஜ். எல்லாத்துலேயுமே வந்து அந்த கேப் வந்து வந்துடும். நல்ல குவாலிட்டியான ஃபிஷ் கூட. இதுவும் வந்து பத்து பேர் மேலே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அதோட ஃபீமேலும் வந்து நல்ல சைஸுக்கு வந்துருச்சு. அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா ஜாப்பனீஸ் ரெட்டு. இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அஞ்சு பேர் ஸ்டாக் இருக்குது இந்த பேட்சில். ஃபீமேலும் சேம் சைஸில் இருக்குது. அப்புறம் சில்லி மொசைக் டம்போயரு. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை மாதம் ஆன ஸ்டேஜ் தான். ஸோ இதுவும் வந்து இதுக்கு அடுத்த ஸ்டெப்பும் நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அடுத்த ஸ்டேஜும் வந்து இருக்குது. இந்த ஸ்டேஜும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் வந்து ஒரு பத்து பேர் மேலே இருக்குது. சேம் சைஸ்லேயே வந்து ஃபீமேலும் இருக்குது. அடுத்த வெரைட்டி எதுன்னு பார்த்தீங்கன்னா வயலட் கிங் கோப்ரா. ஒரு கோப்ரா வெரைட்டி. நல்லாயிருக்கும். அந்த கலரு இதெல்லாமே நல்லாயிருக்கும். இதுவும் வந்து இது ரெண்டு மூணு பேட்ச் அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்சில் வந்து ஒரு எட்டு பேர் பக்கத்தில் அவைலபிள் இருக்குது. ஃபீமேலும் சேம் இந்த ஃபிஷ்ஷுக்கு ஏற்ற சைஸ்லேயே தான் இருக்குது. இது ப்ரீடிங் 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 ஸ்டேஜ் தான். ப்ரீடிங் விடுற அந்த ஸ்டேஜில் இருக்குது. அடுத்த வெரைட்டி பார்த்திங்கன்னா லாவா ரெட்டு. லாவா ரெட்டு இதுக்கு முந்தின பேட்சில் வந்து ஒரு மூணு மூணு பேர் அவைலபிள் இருக்குது. இந்த இதுவும் அடுத்த பேட்சும் அப்படியே ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதுலேயும் ஒரு அஞ்சு பேர் இருக்குது ஸ்டாக்கு. ஃபீமேலும் சேம் சைஸ்லேயே இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து ஒயிட் டெக்ஸ்டோ. ஒயிட் டெக்ஸ்டோ இதுக்கு ஒயிட் டெக்ஸ்டோ இதுக்கு முந்தின ஸ்டேஜும் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் இந்த பேட்ச்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து பேர் மேலே அவைலபிளாக இருக்குது. ஃபீமேல் இது கொஞ்சம் சின்ன சைஸில் தான் இருக்குது.
இது பார்த்திங்கன்னா ப்ளூ மெட்டல் லேஸ். ரொம்ப நாளத்துக்கு அப்புறம் நம்மக்கிட்ட ஸ்டாக்கு ரெடியாக இருக்குது. மொத்தமே பார்த்திங்கன்னா ஒரு மூணு பேர் தான் இருக்குது. ஃபீமேல் ஃபீமேல் இருக்குது. ஒரு நாலு ஃபீமேலும் மூணு மேலும் இருக்குது. இதுவும் சேலுக்கு தான் ரெடியாக இருக்குது. இது ப்ளூ மெட்டல் லேஸோட ஃபீமேல். இது பார்த்திங்கன்னா ஜாக்வார் டம்புவேர். முந்தின ஸ்டேஜ் வந்து இதுக்கு முந்தின அதாவது ஃபோர் மந்த் ஸ்டேஜெல்லாம் சேல் ஆகிடுச்சு. த்ரீ மந்த் ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு பேர் ரெடியாக இருக்குது. இதோட ஃபீமேல் இங்கே இருக்குது, சேம் சைஸில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா மல்டி கோப்ரா. இதை மல்டி கோப்ரான்னு சொல்லுவாங்க, ப்ளூ பிளாக் கோப்ரான்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இது வால் எண்டாகிற இடத்துல வந்து ஒரு ப்ளூ இருக்கும், அதுக்கப்புறம் வால் எண்டு வரும்போது பிளாக் ஆகிடும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மீன் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் வரைக்கும் வளரும். வால் மட்டுமே ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்கும். அந்த டெய்லோட அந்த டெய்ல் விரிஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா அதுவே ஒன் இன்ச் பக்கத்தில் விரியும். நல்ல குவாலிட்டியாக வரும். இதுவும் நம் இது ரெண்டு பேட்ச் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்ச் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பேர் அவைலபிள் இருக்குது. இது அதோட ஃபீமேல். இதுக்கு சேலுக்கு ரெடி ஆகிற ஒரு பதினஞ்சு வெரைட்டியாக நான் போட்டிருக்கேன். பதினஞ்சு வெரைட்டி தான் ரெடியான்னு கேட்டால் இல்லை, இன்னும் இருக்குது. கோல்டு இருக்குது, அப்புறம் ரெட் டம்போ, அப்படி இன்னும் நிறைய வெரைட்டிகள் இருக்குது. அதை வந்து நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போது ஸ்டாக் இருக்க நான் பதினஞ்சு பதினஞ்சு வெரைட்டி வந்து போட்டிருக்கேன். இதில் யாருக்காவது ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து வாட்ஸ் இதோட கீழே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இதில் நான் இதில் காட்டினதில் சில வெரைட்டிக்கு வந்து இதுக்கு முன்ன ஸ்டேஜும் இருக்குது, அதையும் நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ தேவைப்பட்டவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.